கார்களுக்கான ஜிஎஸ்டி வரியை இருபத்தி எட்டிலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைத்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனால் கார் வாங்குவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்கின்றனர் கார் நிறுவனங்களின் மதுரையைச் சேர்ந்த விற்பனை அதிகாரிகள்.
எங்களுடைய ஸ்கோடா ரம்னி ஸ்கோடா ஷோரூம் ஆரம்பித்து ஒரு மாதம் தான் ஆகிறது. ஒரு மாதம். இதுக்கு முன்னாடி வேறு டீலர் இருந்தாங்க. நாங்கள் இப்போ ஆரம்பித்து ஒரு மாதம் தான் ஆகிறது. இதுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்த்திங்கன்னா எங்கிட்ட மூணு செக்மெண்ட் வருது. கைலாக்கு, குசாக் அண்டு ஸ்லாவியா அண்டு கோடியாக்குன்னு நாலு செக்மெண்ட் கார்ஸ் வருது. இந்த கைலாக்குன்ற கார் வந்து ஃபோர் தௌசண்ட் மீட்ரு கம்மியாக இருக்கிறனால பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே இதுக்கு வந்து பதினோரு பர்சன்ட் செஸ்ஸினுடைய இது குறைஞ்சிருக்கு. இருபத்தெட்டு ப்ளஸ் ஒன் செஸ் இருந்தது, இப்போ பதினெட்டு பர்சன்ட் ஆயிருக்கு. பதினோரு பர்சன்ட் குறைஞ்சனால எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் விலை வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் விலை வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து வந்து கோடியாக்கு, ஸ்லாவியா அண்டு குசாக்கு இந்த மூணு மாடலுக்கு வந்து மொதல் வந்து இருபத்தெட்டு ப்ளஸ் பதினேழு இருந்தது, நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்தது. இப்போ வந்து நாற்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி நெட்டாக வந்திருக்கு. அதில் ஆறு பர்சன்ட் குறைஞ்சதுனால அறுபதாயிரம் அறுபதாயிரம் ரூபா முதல் எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விலை குறைஞ்சிருக்கு. இதனால் என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ பத்து லட்ச ரூபா கீழே இருக்கிற வண்டி விலை குறைஞ்சனால எங்களுக்கு வந்து ஏழு புள்ளி ஐம்பத்து நாலு ப்ரைஸ் முதல் வண்டி கிடைக்கும். ஏழு லட்சத்தி காம்படிட்டிவ் காருக்கு ஈக்குவலாக ஏழு லட்சத்தி ப்ரீமியம் செக்மெண்ட் கார் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி நாலு முதல் கிடைக்கிறனால வாக்கின் ஃபுட்ஃபால் வந்து கூட இருக்குது. ஃபுட்ஃபால் கூட இருக்கிறனால இந்த செக்மெண்ட்டுக்கும் அப்ரோச் கிடைக்கிது, அடுத்த செக்மெண்ட்டுக்கும் குசாக் அண்ட் ஸ்லாவியாவுக்கும் அப்ரோச் கிடைக்கு. இப்போ மனுஃபேக்சரோட சலுகை காலம் ஆரம்பித்தனால சலுகை காலம் வந்து நிறையா பெனிஃபிட் வேறு கொடுக்குறாங்க. ஸ்லாவியா குசாக் மாடலில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பெஷல் எடிஷன் சொல்லி ரெண்டு மூணு கார் கொடுத்துருக்காங்க. அதனுடைய விலையும் ரீசனபிளாக குறைஞ்சனால அப்ரோச் இருக்குது. ஆக்சுவலாக வந்து குரோத் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து நூற்றி முப்பது பர்சன்ட் வரைக்கும் எங்களுக்கு குரோத் இருக்குது. மொதல் ஒரு நாளைக்கு வாக்கின் வந்து ரெண்டுலேருந்து மூணு தான் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி வாக்கின் வந்து அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் வாக்கின் வருது. ஆக்சுவலாக நார்மலாக முப்பதுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வண்டி விற்றுக்கிட்டு இருந்தது. இப்போ அறுபது முதல் அறுபது கார் வரைக்கும் நாங்கள் விற்பனை ஆகும்னு சொல்லி எதிர்பார்க்கோம் சார்.
இந்த நியூ ஜிஎஸ்டி ப்ரைஸ் வந்தனால வாடிக்கையாளருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்னென்னா வண்டி வாங்கக்கூடியவங்க வந்து ஒரு எடுக்கக்கூடிய ஒரு கரெக்டான டைம் இதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கார் டீலர்ஷிப் இருக்க எல்லா அனைவரும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வண்டி சேல் ஆகக்கூடிய, ஹைக் ஆகக்கூடிய, வரக்கூடிய இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருது. ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு இருக்குது. ஸோ ஹோண்டாலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து அமேஸ் மாடலுக்கு, இப்போ நியூவாக வந்து அமேஸ் மாடலுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு எண்பதாயிரரூபா போல் கம்மியாக இருக்குது. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நா எட்டு லட்சத்தி இருபதாயிரரூவாய்க்கு இருந்த வண்டி இப்போ ஏழு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஹோண்டாவிலேருந்து கொடுக்குற பெ பெனிஃபிட்டும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து தீபாவளி கண்டிப்பாக வரக்கூடிய நவராத்திரி இந்த ஃபெஸ்டிவல்லாம் பேஸ் பண்ணி கஸ்டமர் தொண்ணூத்தாயிரரூவா பக்கத்தில் வந்து ஜிஎஸ்டி பெனிஃபிட்டும் ப்ளஸ் நம்ம ஹோண்டாவுடைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரரூவா. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரரூவா அந்த நியூ அமேஸ் மாடலுக்கு கொடுக்குறோம். இது தவிர பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு டெஸ்ட் ட்ரைவ் கூப்பன் நாங்கள் வந்து பத்தாயிரரூவா ஒருத்தர் பெனிஃபிட் கூப்பன் தரோம். இதெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கஸ்டமருக்கு இந்த ஜிஎஸ்டியில் நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கணும். அது ஒரே இது காரணம் தான் ஹோண்டா வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த கஸ்டமருடைய ஆஃபர்ஸையும் ஸ்டாப் பண்ணாமல் அவங்க பெனிஃபிட் ஆகணும்னு சொல்லி அதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி சிட்டி மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தெட்டாயிரரூவா பக்கத்தில் கம்மியாக இருக்குது, ப்ளஸ் ஜிஎஸ்டியோடது. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர் பெனிஃபிட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரரூவா. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா வரையும் ஹோண்டா சிட்டி மாடலுக்கு ஆல்ரெடி ப்ரூவன் வெஹிக்கிள் அந்த சிட்டி மாடலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா ஆஃபர்ஸ் தரும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ பழைய வண்டியை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற வாடிக்கையாளருக்கு இந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் வந்து உடனே எடுத்து உங்களுடைய லைஃப்பில் இது இருக்குது, ஏம் இருக்கும், ஹோண்டான்றது அந்த பிராண்டு எடுக்கணும்னு சொல்லி அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மொதல் இதை காட்டிலும் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட் வரையும் நான் வந்து இப்போ ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு டே ஃபைவ் டேஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட் என்றைக்கு ஜிஎஸ்டி கூடிச்சோ அன்னையிலேருந்து நைட் வரையும் ஓப்பனில் வச்சுருக்கோம். ஸோ கஸ்டமர் வந்தாங்கன்னா நைட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நான் ஈவினிங் வரப்போ வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய இதுக்காண்டி நம்ம வந்து பெனிஃபிட் பண்ணியிருக்கோம். சுந்தரம் ஹோண்டா மதுரையிலேருந்து. ஸோ எல்லா டீலர்ஷிப்பும் சுந்தரம்ல வந்து பண்ணியிருக்கோம், ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் ஷோரூமை.
ஜிஎஸ்டி மூலயமா வந்து என்ன நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து புக்கிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து புக்கிங் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா one fifty one sixty bookings இருக்கும். இப்போ புக்கிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி ஃபார்ட்டி ஃபிஃப்டி புக்கிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வாக்கின்ஸ் உள்ளே வரக்கூடிய வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதிகமாக இருக்காங்க இந்த ஜிஎஸ்டி மூலியமாக வந்துட்டு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன ரிடக்ஷன் ஆயிருக்குன்னா பேசிக்காக எடுக்கிற மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் லேக்லேருந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டூ லேக்ஸ் வரைக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ வந்து அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து கார் வாங்கக்கூடிய திறமை வந்து எல்லாத்துக்கும் அதிகரிச்சிருக்கு, எல்லாருமே இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஸோ வந்து இந்த ஜிஎஸ்டி மூலியமாக வந்துட்டு கஸ்டமர் நிறையா பேர் வந்துட்டு வண்டி வாங்குற திறமை வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நான்
பேசிக் கார் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு சேல்ஸ்?
பேசிக்காக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மலாக வந்து ஒன் லேக் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இல்லை சார், காரோட ப்ரைஸ் முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ குறைஞ்சது, எவ்வளோ இப்போ இப்போ ப்ரைஸ் எவ்வளோ?
லாஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பொலிரோ பி சிக்ஸ் ஆப்ஷன் சொல்லி ஒரு மாடல் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அபவுட் டென் லேக்ஸ்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா வந்து எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸ் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட்டின் பர்சன்ட் டேக்ஸ்க்குள்ளே வருது உங்களுக்கு வந்து. அதனால் ஒன் லேக் குறைஞ்சனால அந்த மாதிரி வருது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து டாப் அண்ட் வேரியன்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு one point seven five lakhs வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு கஸ்டமர் செவன் டபுள்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு இப்போ வந்து உள்ள வாக்கின்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி நம்மளுடைய கார் வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தெட்டாயிரமாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தாயிரம் வரைக்கும் ஜிஎஸ்டியோட பெனிஃபிட் இருக்குது. அது போக நான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டாப் மாடலுக்கும் அறுபத்தையாயிரம் வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அது போக நம்ம சலுகைகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் நம்ம விர்டஸ் அண்ட் டைகுன் கார், அதாவது விர்டஸ் பார்த்தீங்கன்னா செடான் கார் அண்ட் டைகுன் பார்த்தீங்கன்னா மிட் சைஸ் எஸ்யூவி. இந்த ரெண்டு கார் வந்து நம்மள்ட்ட வந்து மிட் சைஸ் கார்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சலுகைகள் ரெண்டு லட்சம் வரைக்கும் இருக்குது. அண்ட் அது போக டிக்வான் ஆர்லைன்னு சொல்லி நம்ம ஒரு இம்போர்ட்டட் கார் வச்சு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதோடைய விலை குறைப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபா குறைஞ்சிருக்கு. அது உண்டான சலுகைகள் வந்து பார்த்திங்கன்னா அது போக நாலு லட்சம் வரைக்கும் சலுகை கொடுக்குறோம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி ஜிஎஸ்டிக்கு அப்புறம்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி முன்னாடி என்ன வந்து ப்ரைஸிங் இருந்தது, என்ன மாதிரி என்கொயரிஸ் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதோட இப்போ வந்து ஆஃப்டர் ஜிஎஸ்டி என்கொயரிஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, வாடிக்கையாளர்கள் வண்டி வாங்குறோடைய அவங்களோட எண்ணங்களும் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து எல்லா கார்களுக்கும் அதிகபட்ச சலுகையாக வண்டி டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
முன்னாடி எவ்வளோ பேர் வந்தாங்க சார்? இப்போ எவ்வளோ என்கொயரிஸ் வருது, எவ்வளோ புக்கிங்ஸ்?
இப்போ குத்து மதிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் நம்மளோட விற்பனை, அதாவது நம்ம சேல் இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க.
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியோட காமன் ஃபேக்ட் எப்படி இருந்ததுன்னா, இப்போ வரைக்கும் ஜிஎஸ்டியில் வெஹிக்கிளில், அதாவது கார் செக்மெண்ட்டில் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த ரேஷியோவில் தான் இருந்தது. இப்போ காமனாக எல்லா வெஹிக்கிளுமே ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து ஸ்மால் கார் செக்மெண்ட். இது வந்து பார்த்தோன்னா என்ஜினில் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசி இருக்கும் அண்ட் சப் ஃபோர் மீட்டரில் இருக்கிற வெஹிக்கிள். இந்த ஜிஎஸ்டி ப்ரைஸ் இப்போ எப்படி வந்திருக்குன்னா, டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு இருந்த ஜிஎஸ்டி இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ்க்கு வந்து குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பெனிஃபிட் பார்த்தோன்னா டென் பர்சன்ட் ஜிஎஸ்டியாக இருந்தாலும் அதுக்கு விட அடிஷ்னலாக இன்னும் ஒரு ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு செஸ்லேயும் இப்போ குறைஞ்சிருக்கு. ஓவரால் லெவன் பர்சன்டேஜ் வரைக்கும் இப்போ நம்மளுக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கும். எயிட்டீன் பர்சன்டேஜ் தான் இதோட செஸ்ஸோட ரேட் இப்போதைக்கு. அதே போல் லார்ஜர் கார் செக்மெண்ட்ஸ் பார்த்தோன்னா இது எஸ்யூவிலேருந்து எல்லா வெஹிக்கிளுக்கும் வரும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசிக்கு மேலே, அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசிக்கு மேலே உள்ள இன்ஜின் செக்மெண்ட் எல்லாமே ப்ளஸ் ஃபோர் மீட்டருக்கு அபோவ் இருக்க எல்லா வெஹிக்கிளுமே ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்த சி ஜிஎஸ்டியோட ரேட் வந்து இப்போ ஃப்ளாட்டாக ஃபார்ட்டி பர்சன்டேஜ். இப்போ ரெண்டே பர்சன்டேஜில் தான் ஜிஎஸ்டி வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தோன்னா எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி, இன்னொன்று வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஜிஎஸ்டி. இந்த ரெண்டு செக்மெண்ட்ல தான் கார்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம இதில் பார்த்தோன்னா ஸ்மால் கார் செக்மெண்ட் நெக்ஸாவை பொறுத்தளவுக்கு பலினோ, இக்னஸ், அதே போல் ஃப்ராங்ஸ், இது மூணுமேவும் பார்த்தோன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டியில் இருந்தது இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ப்ரைசிங் டிஃபரன்ஸ் பார்க்கும்போது ஓவரால் நம்மளோட பெனிஃபிட் வந்து கிட்டத்தட்ட பலினோட பேசிக் மாடல் நம்மளோட சிக்மா அப்படின்னு ஒரு மாடல் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் இப்போ லெஸ் ஆயிருக்கு வெறும் ஜிஎஸ்டியோட ப்ரைசிங்லேருந்து. And one lakh seventeen thousand வரைக்கும் ஃப்ராங்ஸோட ப்ரைசிங்கில் குறைஞ்சிருக்கு. அண்ட் இக்னிஸை பொறுத்தளவுக்கு செவன்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் ப்ரைஸ் சேஞ்ச் இருக்கு. இதை தவிர்த்துட்டு கஸ்டமருக்கு அடிஷ்னலாக மாருதி சைட்ல இருந்து ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா ப்ரைஸ் ரிடக்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டி ஆஃபர் போக ஜிஎஸ்டியில் என்ன ப்ரைஸ் ரெடியூஸ் ஆயிடுச்சோ அது போக அடிஷ்னலாக ஒரு ப்ரைஸ் ரிடக்ஷனும் பண்ணியிருக்காங்க எல்லா வேரியண்ட்டும் அக்ராஸாக. இது போக ஃபெஸ்டிவல் சீசன் வேறு ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான பெனிஃபிட்ஸும் அடிஷ்னலாக வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வெஹிக்கிளுக்கு அடிஷ்னல் ஆஃபர்ஸ்னு பார்க்கும்போது சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் அடிஷ்னல் போனஸாகவும் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு லாஸ்ட் மந்த் இப்போ ஒரு வெஹிக்கிளில் திருப்பி வரும்போது இருந்த ப்ரைஸை காட்டிலையும் அரௌண்ட் ஒரு ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்குமே இப்போ ப்ரைஸ் கம்மியாக தான் இப்போதைக்கு டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமரோட இன்டென்ஷன் எப்படி இருக்கும்னா, இப்போ வரைக்கும் ஒரு ஓல்டர் கார் செக்மெண்ட் இல்லாட்டி ஒரு பழைய செக்மெண்ட்டில் பழைய வண்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணலான்ற கஸ்டமர்ஸ் கூட இப்போ நியூ காருக்கான பர்ச்சேஸ் வந்து இப்போ முன்னாடி வச்சிருக்காங்க. அதே போல் அது வந்து இன்க்ரீஸும் ஆயிருக்கு. நார்மலாக ஒரு ஓல்டு காரில் ஒரு ஃபைவ் லேக் பட்ஜெட்டில் வண்டி பார்க்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட அதே ப்ரைஸிங்கில் இப்போ நியூ காரையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அவங்க ஃபர்ஸ்ட் ஓனராகவும் ட்ரைவ் பண்ண போகிறாங்க, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட்டர் பெனிஃபிட் அக்ராஸ் எவ்ரி கஸ்டமர்ஸ்க்காக இருக்கட்டும். அண்ட் அதே போல் சேல்ஸை பொறுத்தளவுக்கு இப்போ ப்ரைஸ் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். இப்போ ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, அப்போ கவர்மெண்ட்டுக்கு லாஸ் அப்படின்றது கூட இன்டிமேட் பண்ண முடியாது. சேல் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா டபுள் அப் ஆகுன்றது தான் எங்களுக்கான இன்டென்ஷனேவும். லாஸ்ட் இயரில் நாங்கள் இருந்த புக்கிங் காட்டிலையும் இப்போ டபுள் the time இருக்குது. அதே போல் தான் ரீட்டைலும் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகும், ப்ளஸ் உங்களுக்கு சேல் இன்க்ரீஸ் ஆனால ஜிஎஸ்டி குறைஞ்சாலும் பெனிஃபிட் எல்லாத்துக்குமே அக்ராஸ் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் ரீச் ஆக போகிற மாதிரி இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு கார் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க கண்டிப்பாக ஒரு பெரிய பெனிஃபிட்டாக அது வந்து இருக்கும். அதில் எந்த சேஞ்ச் இருக்க போதில்லை. கஸ்டமர்ஸ் எல்லாருமே டேரெக்டாக விசிட் பண்ணுங்க, ஷோரூமே கூட வந்துட்டு அதுக்கப்புறமா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக என்ன சேஞ்ச் இருக்குன்றத தெரிய வரும். நீங்கள் விசிட் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்கான நியூ காரை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வந்ததுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் வந்து பத்து பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு ஜிஎஸ்டியில். அதனால வெஹிக்கிளோட ஸ்கூட்டரோட விலையெல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது. நிறைய அஃபோர்டபிலிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால மக்கள் வந்து ஆர்வமாக வந்து வாங்க வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ்லையும் ஜிஎஸ்டி கம்மியாக இருக்குது. அதனால சர்வீஸ் காஸ்ட்டும் கம்மியாகுது. ஸோ இது வரவேற்கத்தக்கது தான். முன்னாடி எப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரைஸ் வந்து ஏறி ஒரு நடுத்தர மக்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கம்மியாக இருக்குது. அது ஒரு டூ வீலர் வாங்கக்கூடியவங்களுக்கு வந்து அது பெரிய தொகை அது. ஸோ அதனால் இது வரவேற்கத்தக்கதான். எங்களுக்கும் வந்து வேல்யூ கம்மியாக இருக்குது. பட் வந்து நான் நம்பர்ஸில் வந்து கூடும், சேல் நம்பர்ஸில் கூடும்னு எதிர்பார்க்குறோம். தீபாவளியும் வர்றதுனால சேல் நம்பர்ஸ் கூடும்னு எதிர்பார்க்குறோம்.
மொத்தத்தில் இது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ஜிஎஸ்டி?
வரவேற்கத்தக்கதுங்க, ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா நிறைய அதான் சொல்கிறேன்ல, சர்வீஸ் காஸ்ட்லாம் கம்மியாகுது, சர்வீஸ் காஸ்ட் கம்மியாகுது. இதுக்கப்புறம் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ப்ரைஸிங் எல்லாமே கம்மியாகிறதுக்கு பேனல் போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ப்ரைஸிங் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இப்போ பொருளோட விலை இப்போ ஜிஎஸ்டி மட்டும் தான் கம்மியாக இருக்குது. ஸோ இதனால பொருளோட விலையும் கம்மியாகும்னு எதிர்பார்த்துட்ருக்கோம் இன்னும் இப்போ வரக்கூடிய காலங்களில்.
இப்போ இந்த ஜிஎஸ்டி இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜிஎஸ்டி ப்ரைஸ் குறைஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து வாக்கின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு சார். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேப்பர் ஆடு, டிவி ஆடு எல்லாத்துலேயுமே வந்து ஏதோ ஒன்று குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்குன்னு மக்கள் மத்தியில் வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாதவங்க கூட நிறைய இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது சார். மொதல் எயிட் லேக்ஸ் எயிட் ஃபிஃப்டி இருந்தது, இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி வந்திருக்கு. அதனால் அந்த ஃபஸ்ட் டைம் பையர்ஸ் வந்து அதிகமாக வர்றாங்க எங்களோட கிளான்ஸா, ஹைரைடர் இந்த ப்ராடக்ட்லாம் பார்க்குறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெஹிக்கிள், ஸ்டார்டிங் வெஹிக்கிள்லாம் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் குறைஞ்சிருக்கு நம்ம ஸ்கீமோட சேர்த்து. இதே இது நம்ம லக்ஸுரி ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா three lakhs three and half lakhs வரைக்கும் நம்ம ஜிஎஸ்டினால குறைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல இம்பேக்ட் ஆட்டோமொபைல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு. இதனால கண்டிப்பாக ஆட்டோமொபைல் மார்க்கெட் நீ ஃபியூச்சரில் வந்து நிறைய பூம் ஆகிறதுக்கு கண்டிப்பான முறையில் வாய்ப்பு இருக்குது சார்.
புக்கிங்ஸு அதே மாதிரி வாக்கிங்ஸ் எவ்வளோ இருக்குது சார்?
புக்கிங்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் வாக்கின்ஸ் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு twenty to twenty five walk-ins வரைக்கும் வருது. இதில் ஃபஸ்ட் டைம் பையர்ஸ் நிறையா வர்றாங்க சார். இதில் இன்னொரு பெனிஃபிட், இந்த commercial vehicle tea board operators அவங்களுக்குலாம் வந்து இது பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார். ஏன்னா இப்போ குறைஞ்ச அமௌண்ட் கிட்டத்தட்ட அவங்க ஒரு நாலு மாதத்துக்கு இஎம்ஐ கட்டுற அளவுக்குரிய அமௌண்ட் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. ஸோ அதுவும் வந்து டீ போர்டு ஆப்ரேட்டர்ஸ், டூரிஸ்ட் ஆப்ரேட்டர்ஸ்க்குலாம் வந்து இது ஒரு நல்ல சான்ஸு. இப்போ வண்டி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
உங்கள் பேர் என்ன, பொறுப்பு, எந்த இடம் சார்?
இது வந்து கப்பலூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருக்குது நம்ம ஆனைமலைஸ் டொயோட்டா.
பார்த்தீங்கன்னா பழசுக்கும் புதுசுக்கும் வந்து டோட்டலி பிஸ்னஸ் வைஸு கஸ்டமரோட என்கொயரிஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ முன்னாடி இப்போ பேஸ் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்னேட்டில் வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினாலாயிரரூவா வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு லட்சத்தி அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரரூவா வருது உங்களுக்கு எல்லாமே. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் அரௌண்ட் வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் கிட்ட வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது. அது போக அண்ட் then offers benefits அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ பேஸ் வேரியன்ட் எடுத்திங்கன்னா அப் டு உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வரும். அண்ட் then top variant எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய எக்ஷோரூமுக்கும் இப்போ கரண்ட் ஆஃப்டர் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து எயிட்டீன் பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா கிட்ட வந்து டிஃப்ரென்ஸ் இப்போ வந்து கரண்ட்டாக வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. டாப் வேரியன்ட் எடுத்தீங்கன்னா கஸ்டமர் இப்போ கரண்ட் சினாரியோக்கு கஸ்டமர் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா top model with customer already existing vehicle வச்சுருந்தாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா வரும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு. ஸோ முன்னாடி சேல்ஸ் பார்த்து சேல்ஸ் காட்டிலும் இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெர் டே வந்து டூ டு த்ரீ புக்கிங்ஸ் வந்து எங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ டெய்லி ஒரு புக்கிங் இல்லைன்னா டூ டேஸ் ஒன்ஸ் தான் எங்களுக்கு வந்து புக்கிங்ஸ் இருந்துச்சு. இப்போ கரண்ட் ஆஃப்டர் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வாக்கின் சரி, கஸ்டமர் வந்து டிஜிட்டல் என்கொயரி சரி, எல்லாமே வந்து ரொம்ப வந்து இப்போ நல்ல ஒரு ரேப்போவுக்கு வந்து கிரேட்டாக இருக்குது கஸ்டமர் மத்தியில். ஸோ எல்லாமே போயிட்டுருக்கு. அண்ட் then உங்களுக்கு வந்து என்ன நீடடு, கஸ்டமர் நீடடு என்ன இருக்கோ எல்லாமே நம்ம வந்து இப்போ ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வித் வந்து ஃபினான்ஸ் லோன் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு.
இந்த ஜிஎஸ்டியோடைய பெனிஃபிட்ஸ் வந்து பிஎம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து டென் பர்சன்ட் வரைக்கும் small cars and sub four meters கார்ஸ்க்கும், அதுக்கப்புறமா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டாகவும் ரெண்டு ஸ்லாப்பாக குறைஞ்சிருக்கு ஃபார் கார் செக்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, ஓவரால் கஸ்டமருக்கு வந்து ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து twenty two lakhs twenty five thousand rupees வரைக்கும் மொத்தமாக கார் ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு. இதில் சின்ன கார் வந்து ஃபார்ட்டி டூ செவன்ட்டி தௌசண்டும், பெரிய செக்மெண்ட் கார்ஸில் ஒன் லேக்லேருந்து two point two five lakhs வரைக்கும் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் ரிடக்ஷன்னால நம்ம ஃபெஸ்டிவல் சீசனையும் வந்ததுனால இதில் வந்து நார்மலாக இருக்கிற என்கொயரிஸ், புக்கிங்ஸ் இதெல்லாமே நல்ல ஹியூஜ் லெவலில் க்ரோ ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு கார் பையர்ஸோட என்கொயரிஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கார் பையர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி புக்கிங் பண்ணுறதோட இதுவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ்னால் ஒரு தௌசண்ட் புக்கிங்ஸ் வர இடத்துல இப்போ வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் புக்கிங்ஸ் வரையும் வருதுன்னு ஓவராலாக. ஸோ அந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது ஃபார் இந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட்னால. இதில் மோஸ்ட்லி நான் யார் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்மால் என்ட்ரி லெவல் செக்மெண்ட் கஸ்டமர்ஸும் ஒரு ஒரு ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா கம்மியாக இருக்குன்றதுனால அந்த செக்மெண்ட் கஸ்டமர்ஸும் வர்றாங்க. டாப் அண்ட்ஸ் ஆல்ரெடி கிரிட்டா நல்லா வித்துட்டு இருக்க வெஹிக்கிள். ஸோ கிரிட்டாவும் நல்லா போயிட்டு இருக்கனால கிரிட்டா கஸ்டமர்ஸும் வராங்க. இல்லை ஜாஸ்தி பெனிஃபிட்டாக இருக்க கஸ்டமர்ஸ் யாருன்னா எக்ஸ்டர், வென்யூ மாதிரியான கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா மிடில் செக்மெண்ட்டில் வரும், மிடில் காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரும். இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெனிஃபிட்ஸ். ஒன்று வந்து twenty eight percent ten percent ஆயிருக்கிறதுனால அதில் ஒரு seventy to eighty thousand rupees benefit ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு டென் பர்சன்ட் வந்து ரோட் டேக்ஸ் வந்து எயிட்டீன் பர்சன்ட் வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் ஆகுது, ஒரு ஃபைவ் பர்சன்ட் குறையுது. என்ன ரீசன்னா பிலோ டென் லேக்ஸ்க்கு வந்துடுது இந்த எக்ஷோரூம் காஸ்ட். ஸோ அதனால வந்து below ten lakhs ex-showroom cost வந்து லைஃப் டேக்ஸ் எயிட்டீன் பர்சன்ட் இல்லாமல் தேர்ட்டின் பர்சன்ட் ஆயிருது. ஸோ அந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது. தென் டென் லேக்ஸ் கீழே வரதுனால ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த மிடில் செக்மெண்ட், காம்பேக்ட் செக்மெண்ட் வெஹிக்கிள்ஸ்க்கு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா one to one point two five lakhs வரைக்குமே நல்ல பெனிஃபிட், நல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு சேல்ஸ் எல்லாமே. ஓவராலாக car buyers not only Hyundai, leading brands ஹுண்டாய்க்கு வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு க்ரோத்தாக இருக்குது. மற்ற எல்லா கார் பையர்ஸ் ஆட்டோமொபைல் ஃபீல்டுமே ஓவராலாக ஃபிஃப்டீன்லேருந்து twenty to twenty five percent வரையும் க்ரோ ஆயிருக்கு இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன்னால. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு கஸ்டமருக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டான டைம் இயர் எண்டில் வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, ஃபெஸ்டிவல் சீசன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நம்மகிட்ட இருக்க பிரான்ச்சஸ் வந்து நாலு பிரான்ச்சஸ் இருக்குது. இதில் எந்த பிரான்ச்சஸ் வேணாலும் அப்ரோச் பண்ணி ஜிஎஸ்டி ப்ரைஸ் ரிடக்ஷன் ஆன ப்ரைஸ் வித் ஹுண்டாய் ஸ்கீம்ஸோட நீங்கள் என்ன கார் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரம் டுவெண்ட்டி செகண்ட்ல நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல க்ரோத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ உங்கள் பெனிஃபிட்ஸ் என்னவோ நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம்.
இந்த ஜிஎஸ்டி வரி வந்து ஆஹ், எந்த அளவுக்கு ஆஹ், யாருக்கு பெனிஃபிட்டு, கஸ்டமர்ஸ்க்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டு அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, ஆஹ், உண்மையிலேயே வந்து எங்களுக்கு கியா பொறுத்தவரை ஏஆர்ஏஸில் வந்து பொதுவாக வந்து நம்ம கா கியா கார் கம்பெனியில் ஒரு அஞ்சு மாடல் இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சானட் அண்ட் சிராஸ் ரெண்டு இருக்கும். அது எல்லாமே சொல்லுவாங்க சப் ஃபோர் மீட்டர்னு சொல்லுவாங்க. நாலு மீட்டர் கீழே இருக்கிற வெஹிக்கிள், நாலு மீட்டருக்கு மேலே இருக்கிற வெஹிக்கிள் கேரன்ஸு, கிளாவிஸ் அண்ட் செல்டோஸ். இதுதான் ஆக்சுவலாக எங்கிட்ட இருக்கிற வெஹிக்கிள். இதில் பெனிஃபிட்ஸ் அதிகம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ப்ரீ ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னால் ஆக்சுவலாக வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸே ஸோ கொஞ்சம் ஸ்லோ ஆகிடுச்சு. ஏன்னா எல்லா கஸ்டமர் எல்லாம் வெயிட் பண்ணாங்க, நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி பெனிஃபிட் கிடைச்சிருச்சு. ஸோ கஸ்டமர்ஸ் எந்த அளவுக்கு இன்னும் அதை வர்றாங்க அப்படின்னா அந்த ஆஃப்டர் டுவெண்ட்டி செகண்ட் பிறகு எல்லாமே தெரியும்னாங்க. பட் அது இப்போ கஸ்டமர்ஸோட ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கிறாங்க. ஸோ இன்னும் கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிக்கலை. டீலர்ஷிப் அப்படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சேல் அப்படின்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களோட சேல் ரொம்ப ட்ராப்பாக தான் இருக்குது. ஸோ எதிர்பார்த்த அளவில் இன்னும் எங்களுக்கு வரல. நார்மலாக நடந்துட்ட பிஸ்னஸுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஆனால் பெனிஃபிட்ஸ் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கள் கார் எல்லாத்துக்குமே மினிமம் சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ்லேருந்து one point seven five lakhs வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். டிஸ்கவுண்ட் மீன்ஸ் என்ன, பெனிஃபிட்ஸ் கஸ்டமருக்கு கிடைக்குதுங்க. ஸோ அந்த சப் ஃபோர் மீட்டர் இருக்கிற வெஹிக்கிள் சானட் சிராஸ்க்கு வந்து மேக்ஸிமம் பெனிஃபிட் இருக்குது. இந்த நாலு மீட்டருக்கு மேலே எல்லாத்துக்குமே முன்னாடி செஸ் இருந்தது. இப்போ செஸ் இல்லாமல் ஒரே ஜிஎஸ்டி ஆக்குனதுனால ஸோ ஃபார்ட்டி பர்சன்ட் ஜிஎஸ்டிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் பெனிஃபிட்டே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து கேரன்ஸ், கிளாவிஸ், செல்டாஸ்க்கெல்லாம் மேக்ஸிமமாக நைன்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் எலிஜிபிள் டிஸ்கவுண்ட் இருக்குதுங்க. அதாவது பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதுதான் இப்போ வந்து கஸ்டமர்ஸ் கிடைச்ச பெனிஃபிட். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல பெனிஃபிட் தான். பட்
இப்போ வந்து இந்த ஜிஎஸ்டியோட ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து இப்போ வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஆஃப்டர் இந்த டுவெண்ட்டி செகண்ட் அது டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் அரசு அந்த அனும பெனிஃபிட் பண்ணியிருந்தாங்களே, அந்த இது வந்து கஸ்டமர்ஸுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து ஒரு டூ லேக்ஸ் டென் தௌசண்ட் வரையும் வந்து பெனிஃபிட், ஜிஎஸ்டி பெனிஃபிட் இருக்குது. அதில் வந்து ஸ்மால் காருக்கு, அதாவது ஸ்மால் கார் அப்படின்றது கேட்டன், செலிரியோ, எஸ்பிரஸோ, வேகனார், ஸ்விஃப்ட் இந்த மாதிரி வண்டிகளுக்கு வந்து கூடுதலாக வந்து மாருதி கூடுதலாக வந்து சலுகைகள் இருக்குது. இது வந்து என்ன அப்படி இதோட பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வாங்கும் திறன் வந்து அதிகரிச்சிருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இது இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பிஃபோர் ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து ஒரு இனிஷியல் பேமெண்ட்டு கட்ட முடியாத கஸ்டமர், நடுத்தர வர்க்க மக்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு வந்து வண்டி எடுக்காமல் போயிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி ஜிஎஸ்டியோட பெனிஃபிட்டை நாங்கள் கூப்பிட்டு சொன்னதும் உடனே இம்மிடியட் ரெஸ்பான்ஸ் வந்து அவங்ககிட்ட இருக்குது. அவங்க வந்து புக்கிங்ஸ் வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டு இதில் லாஸ்ட் ஒரு ப்ரீ ஜிஎஸ்டி புக்கிங்ஸ் அவைல் பண்ணும்போது ஒரு பத் டுவெண்ட்டி அண்ட் டுவெண்ட்டி ஃபஸ்ட் அந்த ரெண்டு நாளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு அரௌண்டு ஒரு மதுரை டிஸ்ட்ரிக்டில் மட்டும் நாங்கள் மதுரையில் ஒரு நாலு டீலர்ஸ் இருக்கோம், மாருதி டீலர்ஸு. இவங்க மட்டுமே ஒரு six hundred seven hundred bookings வந்து நாங்கள் எடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கின்ஸ் என்கொயரி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த வாக்கின்ஸ் ஷோரூமில் வாக்கின் ஷோரூமில் அந்த வாக்கின் என்கொயரியும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சு அதிகரிச்சுக்கிறது. ஒரு நாலு என்கொயரி வந்த இடத்துல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே ஒரு பத்து என்கொயரி அந்த ரேஞ்சில் வந்து இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து கஸ்டமருக்கு நல்ல ஒரு அவேர்னஸ் இருக்குது. இதில் நார்மலாக வந்து மற்ற பொருட்கள் சின்ன பொருட்கள் ஒரு அம் ஒரு சின்ன பொருட்கள் விலை வந்து என்னதான் ஒரு ஃபைவ் பர்சன்ட்னு வச்சாலும் அமௌண்ட்டு ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் தான் கஸ்டமருக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். இது கார் அப்படின்றதுனால மினிமம் ஒரு ஒரு சிக்ஸ் லேக்ஸ் அந்த ஃபைவ் லேக்ஸுக்கு எபோ அப்படின்ற போது கஸ்டமருக்கு அந்த டூ லேக்ஸ் வரையும் பெனிஃபிட் அப்படின்றது ரொம்பவே இன்னைக்கு வந்து நல்ல ரீச் ஆயிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டன் பேஸ் மாடல் ஒரு சிக்ஸ் லேக்ஸ் இருந்த வெஹிக்கிள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஆன் ரோடு விலை. ஆன் ரோடுலேயே உங்களுக்கு வண்டி அப்படியே ஆன் ரோடில் அப்படியே எடுத்துக்கலாம். எக்ஸோரம் இல்லாமல் ஆன் ரோடு விலையை வந்து ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரையுமே இருந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். இது டெலிவரி வந்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து அது பெனிஃபிட் இருக்குது. அது இல்லாமல் வந்து மாருதி சைடும் பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை குறைப்பு மற்ற மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா மாருதி இல்லாத மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஜிஎஸ்டி பெனிஃபிட், ஜிஎஸ்டி மட்டும்தான் குறைச்சிருக்காங்க. மாருதி மட்டுமே வந்து வண்டியோட விலை வந்து குறைச்சிருக்காங்க. அவங்களோட ப்ராஃபிட்ல வந்து மாருதியோட விலை வந்து குறைச்சிருக்காங்க. இது கூடுதல் வந்து சிறப்பு வந்து கஸ்டமருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எங்களுக்கு ஒரு ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டாகவே எங்களுக்கு வந்து இருக்குது. கஸ்டமருக்கு நல்ல ஒரு ரீச் வந்து இதாகிருக்கு.
ம் சார், இந்த எக்கோ காருக்கும் இந்த நார்மல் காரில் எது சார் அதிகமாக போகுது இப்போது?
அதனால் இப்போ எங்களுக்கு ஈகோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு செக்மெண்ட் அவங்க எடுக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஈகோ எடுப்பாங்க. மற்ற நார்மல் ஸ்மால் ஸ்மால் கார் அப்படின்றது கேட்டன், செலரியோ, எஸ்பிரஸோ, வேகனர் இந்த நாலு மாடல் தான் இன்னைக்கு கூடுதல் ப்ரைஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாடல் மட்டும்தான் எங்களுக்கு ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நாலு வாகனங்கள் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட் அப்படி தான் கம்மியாக தான் எடுப்பாங்க. அதாவது குறைந்து தான் எடுப்பாங்க. ஒரு மாதம் அப்படின்றது கஸ்டமர்ஸ் வாக்கின் குறைச்சலாகவே இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த நாலு மாடலுக்கு ரேட்டு கம்மி பண்ணியிருக்கிறதுனால, மாருதியிலேருந்து கம்மி பண்ணியிருக்கிறதுனால அதிகமாக எங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த இந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட்டை இம்மிடியட்டாக கஸ்டமர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட அவங்களோட கனவு வந்து வண்டி எடுக்கிற கனவு வந்து நிறைவேறும் அப்படின்றது என்னோட ஆசை. ப்ளஸ் வந்து டூ வீலரில் இன்னைக்கு எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட் சைடு பார்க்குறோம். டூ வீலரில் ரெண்டு பேர் போகிற அந்த டூ வீலரில் அவங்களோட பிள்ளைகள்லாம் ரெண்டு ரெண்டு மூணு குழந்தைகள் இவங்கெல்லாம் ஏற்றி கொண்டு போகும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது. அவங்க வந்து இந்த மாருதியோட வண்டியை யூஸ் பண்ணாங்க. அதாவது small car K ten, Celerio, S-Presso, WagonR இந்த நாலு மாடல் வந்து இருக்கிறதுல மாருதியில் அதான் கம்மியான ரேட்டு. அது அந்த பெனி அந்த வண்டி எடுத்தாங்க அப்படின்னா நாலரை லட்ச ரூபா நாலரை லட்ச ரூபாய்க்குள்ள வண்டியை வந்து டெலிவரி எடுத்துக்கலாம். இது வந்து நான் மக்களுக்கு நான் வந்து சொல்கிற ஒரு கருத்தாக இருக்குது.
செப்டம்பர் இருபதில் இந்தியா முழுதும் உள்ள மாருதி டீலர்களின் ஒருநாள் மொத்த புக்கிங் முப்பதாயிரம் கார்கள். மதுரையில் நான்கு டீலர்கள் மூலம் ஒரே நாளில் அறுநூறு கார்கள் புக்கிங் ஆனது. இதுவே கடந்த ஆகஸ்டில் ஒரே நாளில் நூற்றி ஐம்பது கார்கள் தான் பதிவாகி இருந்தது. தற்போது விற்பனை எண்ணிக்கை நான்கு மடங்காக அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.